பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை அரசு நியமிக்கும் சட்டத்திற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைகிறார். மதன், விவரங்கள்.
பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கிய அந்த சட்ட பிரிவுகளை எதிர்த்து திருநெல்வேலியை சேர்ந்த வழக்கறிஞர் வெங்கடாசலபதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அதாவது இந்த சட்ட பிரிவுகள் பல்கலைக்கழக மானிய குழு விதிகளுக்கு முரணாக உள்ளது, இது சட்டவிரோதம் என்று அறிவிக்க வேண்டும், எதற்காக சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்ட பட்டது என்பது தொடர்பான எந்த ஒரு தீர்க்கமான காரணங்கள் தெரிவிக்கப்படவில்லை. துணைவேந்தர் நியமிக்க வேண்டும் என்றால் அரசுக்கு அதிகாரம் இல்லை, அதுக்கு அந்த பல்கலைக்கழக மானிய குழுவுக்கு தான் அதிகாரம் உள்ளது என்பது தொடர்பாக இந்த இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுதான் இன்று நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி நாராயணன் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் மற்றும் பல்கலைக்கழகம் சார்பிலும் வாதிட்ட மூத்த வழக்கறிஞர்கள், அதாவது இந்த ஒரு வழக்கை அவசர கதியில் விசாரிப்பதற்கு எந்த ஒரு அவசியம் இல்லை என்று தெரிவித்தார்கள். அதாவது புதன் கடந்த வாரம் அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டு இன்று விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டு உடனடியாக இந்த வழக்கில் ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க கூடாது, இந்த வழக்கில் தங்கள் தரப்பில் வாதம் செய்வதற்கு குறைந்தபட்சம் இரண்டு வார காலம் அவகாசம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு தரப்பிலும் பல்கலைக்கழகம் தரப்பிலும் வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரத்தை அந்த அரசுக்கு வழங்கப்பட்டதில் எந்த ஒரு விதிமுறை இல்லை என்ற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. குறிப்பாக இந்த வழக்கு தொடர்ந்த அந்த மாவட்ட பாஜகவோட மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வெங்கடாசலபதி அரசியல் உள்நோக்கத்துடன் அந்த வழக்கை தொடர்ந்துள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் என்று ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டு அங்கு நிலுவையில் உள்ளது. எனவே உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதால் இந்த ஒரு மனுவில் எந்த ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க கூடாது என்ற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இது போன்று இந்த வழக்கில் தற்போது ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் அது உச்சநீதிமன்றத்தை அவமானப்படுத்தும் வகையில் உள்ளது அமை உள்ளதாக அமையும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இருந்த போதும் இந்த வழக்கில் இன்று மனுதாரர் தரப்பு வாதங்களை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட அந்த பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை அரசுக்கு வழங்கிய சட்ட பிரிவுகளுக்கு தற்போது ஒரு இடைக்கால தடை விதித்து தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
மதன், விடுமுறை தொடங்கக்கூடிய காலத்தில் அவசரமாக இந்த வழக்கு தாக்கல் செய்திருப்பதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டிருந்தது. நீங்கள் குறிப்பிட்டதை போல உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை மாற்றம் செய்யவும் கோரிக்கை வைத்திருந்தது. இந்த நிலையில் இந்த இடைக்கால உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு முன்பிருக்கக்கூடிய அடுத்தடுத்த வாய்ப்புகள் என்ன மதன்?
இன்றைய தினம் இன்று காலை இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது இன்று காலை தமிழக தரப்பில் ஒரு ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது. அதாவது இந்த ஒரு வழக்கை அவசர கதியில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதாவது தற்போதைய நிலையை பார்க்கும்போது தமிழகத்தில் பனிரெண்டு பல்கலைக்கழகங்கள் இருந்தால் கூட அந்த இரண்டு பல்கலைக்கழகங்கள் மட்டும்தான் தற்போது துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அந்த அந்த விண்ணப்பங்களை வரவேற்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் பிறகு பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள உள்ளது. எனவே இந்த ஒரு வழக்கை விடுமுறை கால நீதிமன்றமான இன்றைய தினத்தில் எடுத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இன்று காலையில் தெரிவிக்கப்பட்டது. அதே போல ஏற்கனவே இந்த ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் என்று அங்கு மனு தாக்கல் செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றம் கூட தற்போது உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்பதை உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தெரிவித்துக் கொள்ளலாம் என்று அறிவுறுத்தியதும் இன்று சுட்டிக்காட்டப்பட்டது. இருந்தாலும் கூட இந்த ஒரு வழக்கை இன்றைய தினமே விசாரித்து இன்று உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நீதிபதிகள் இது தெரிவித்தபடியே இன்று மாலை நான்கு மணிக்கு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்தார்கள். எடுத்த பிறகும் கூட இந்த வழக்கில் வாதிடுவதற்காக அதிக அளவில் கால அவகாசம் வழங்க வேண்டும். அதாவது இது ஒரு பேரவையில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை எதிர்த்த வழக்கு. இந்த வழக்கில் தமிழக அரசு தரப்பிலும் சரி பல்கலைக்கழக தரப்பிலும் சரி பல்வேறு வாதங்கள் எடுத்து வைக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் பல்வேறு உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்ட வேண்டும். எனவே இந்த ஒரு வழக்கில் தங்கள் தரப்பு வாதத்திற்காகவும் பதில் மனு தாக்கல் செய்வதற்காகவும் குறைந்தபட்சம் இரண்டு வார கால அவகாசம் வழங்க வேண்டும் என்றுதான் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனாலும் கூட இந்த ஒரு கோரிக்கையை ஏற்க மறுத்துக் கொண்ட நீதிபதிகள் தற்போது இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். இந்த ஒரு வழக்கை விசாரணையின் போது கூட இந்த வழக்கை தொடர்ந்த மனுதாரர் தமிழக அரசினுடைய அந்த அரசிதழை தாக்கல் செய்தார். இந்த ஒரு அரசிதழ் என்பது போலியானது, இது தமிழக அரசு அரசிதழ் கிடையாது. எனவே நீதிமன்றத்தை ஏமாற்றும் வகையில் இந்த ஒரு அரசிதழ் போலியான ஒரு அரசிதழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு வாதம் கூட இன்று மூத்த வழக்கறிஞர் வில்சன் எடுத்து வைத்தார். இருந்த போதும் கூட அதை கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் தற்போது இந்த ஒரு உத்தரவான தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக இந்த ஒரு உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை நாடுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. அந்த
மிக முக்கியமான ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. இந்த வழக்கு விசாரணையின் போது வாத பிரதிவாதங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய அம்சங்கள் என்னென்ன மதன்?
தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பல்வேறு உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. அதாவது ஒரு பல்கலைக்கழக மானிய குழுவுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் உள்ளது, அதே போல ஒரு தமிழக அரசுக்கு மாநில அரசுக்கு எந்த அளவு அதிகாரம் உள்ளது தொடர்பான ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. அதாவது இந்த ஒரு புதிய சட்ட திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் பல்கலைக்கழக மானிய குழுவுக்குடைய அந்த எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தவில்லை. அதாவது அதில் ஒரு சில விதிகளை மட்டும் தற்போது திருத்தப்பட்டதை தவிர அதன் காரணமாக இது சட்ட விரோதமானது அல்ல என்ற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. அதே போல இது போன்று பல்கலைக்கழகத்தில் அந்த துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை அரசுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பிரிவு தான் தற்போது கொண்டு வரப்பட்டுள்ளதே தவிர ஒட்டுமொத்தமாக அதில் எந்த ஒரு பெரிய திருத்தம் செய்யப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல்
மதன், தொடர்ந்து இணைப்பில் இருங்க. இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த வழக்கறிஞர் திரு விஜயன் இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசு தொடர்ச்சியாக மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒரு வழக்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. அரசின் முன்பு இருக்கக்கூடிய அடுத்தடுத்த வாய்ப்புகள், அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படியாக இருக்கும் உங்கள் பார்வை?
இதுல இரண்டு விஷயங்கள் நாம பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு சில சட்டங்கள் வந்து ஒப்புதல் வழங்காம இருந்தது கூடிய கவர்னர் மூலம், ஆட்சி ஆளுநர் மூலம். அதுக்காக போனபோது அது ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பண்ணணும்னு சொன்னாங்க. இதுக்குள்ள திருச்சியிலேருந்து யாரோ ஒரு பொதுநல வழக்கு ஒருத்தர் போட்டிருந்தாரு. அந்த பொதுநல வழக்குல யூஜிசி சட்டம்ங்கிறது இவங்க ப பண்ற சட்டம், மத்திய அரசு பண்ற சட்டம், அதனால அதுக்கு இது உதவாது அப்படிங்கிற மாதிரி அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீர்த்து போற மாதிரி ஒரு வழக்கை போட்டாரு. இதுல முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஒரு சட்டத்தை கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணணும்னா அது முதல்ல பில் ஸ்டேஜ் அதுல இருக்கக்கூடாது. அது வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்டு சட்டமான பிறகுதான் அதனுடைய கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டியை வந்து கோர்ட்ல சேலஞ்ச் பண்ண முடியும். இந்த வழக்குல வந்து பில் ஸ்டேஜ்ல இருக்கிற ஒரு ஆக்டை டைரக்டா வந்து ஒரு ஸ்டே பண்றது அப்படிங்கிறதுல உள்ள ப்ராப்ளம் என்ன அப்படின்னாக்கா, கவர்னருக்கோ அல்ல குடியரசுத் தலைவருக்கோ கூட ஒரு சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லி அதற்கு அனுமதி அளிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. அது உயர்ந்த நீதிமன்றங்களினுடைய பவர். கவர்னருக்கோ அல்ல குடியரசுத் தலைவருக்கோ இந்த சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பானதுன்னு ஒரு காரணத்தை சொல்லி நிறுத்தி வைக்கவும் முடியாது, ரிஜெக்ட் பண்ணவும் முடியாது. இந்த அடிப்படை வித்தியாசம் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்பது என்னுடைய கருத்து. எனவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த ஸ்டேஜ்ல, அதாவது இன்னும் சட்டமாகாத ஒரு ஸ்டேஜ்ல இது போன்ற ஒரு வழக்கு போட்டு அதை ஸ்டே பண்றது அப்படிங்கிறது சரியான அணுகுமுறை இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
அதே நேரத்தில் நீதிமன்றம் மிக அவசர வழக்காக இதை எடுத்திருக்கிறாங்க, அவசர வழக்காக ஏற்று விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. தமிழக அரசு போது தமிழக அரசுக்கு போதுமான அவகாசம் கொடுத்திருக்கிறதா எடுத்துக்க முடியுது அந்த வழக்குல பதில் மனு தாக்கல் செய்யறதுக்கான அவகாசம்?
இல்ல அவகாசம் கொடுக்குறாங்களா இல்ல, அது ரெண்டு விஷயம் இதுல இருக்கு. முதல்ல வந்து போன முதல் வாரம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அடுத்த வாரமே அதனுடைய ஃபைனல் ஹியரிங்க்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவகாசத்தை விடுவோம் ஒரு நிமிஷம், அது இமே அது ஒரு முக்கியமான அம்சம் இல்லை. அப்படி நான் பேசணும்னா நீதிபதிகளை பத்தி நாம விமர்சிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால நான் அதை விஷயமா எதுவும் சொல்ல விரும்பல. உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கு ஏற்றுக்கொண்டு விசாரணைக்கு ஏற்க தகுதி உள்ள வழக்கு அல்ல அப்படிங்கிறது ஒன்றுதான் முக்கியமான விஷயம்.
தொடர்ந்து நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறச்சிருக்கு பிறப்பித்திருக்கு. இப்போ அடுத்து தமிழக அரசு முன்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அடுத்து என்ன ஏற்படலாம்?
அடுத்து வந்து இதுக்கு மேல்முறையீடு அப்படின்னாக்க நூத்தி முப்பத்தி ஆறு அரசியலமைப்பு சட்டம் நூத்தி முப்பத்தி ஆறாவது பிரிவுல உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போகணும். உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யணும்.
நிச்சயமா புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் கூட குடியரசுத் தலைவருடைய அந்த கேள்விகளுக்கு ஒரு ஒரு பதிலையும் கூட சொல்லியிருந்தார். எல்லாத்தையும் விட அரசியல் சாசனம் மிக முக்கியமானது அப்படின்னு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். தற்போது உண்மையில் அப்படி ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியுமா, அதாவது காலக்கெடு குடியரசுத் தலைவருக்கு பிறப்பிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த முக்கியமான ஒரு வழக்கில் இடைக்கால தடை விதிச்சிருக்கு நீதிமன்றம். தொடர்ச்சியாக தமிழக அரசு பல்வேறு விஷயங்களை முன் வச்சிருந்தது. இதுல வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கு. பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் அரசியல் காரணங்களுக்காக இதை தாக்கல் செய்திருக்கிறார் அப்படி பல விஷயங்களை வாதங்களில் முன்வைச்சிருந்தது. வாத பிரதிவாதங்களை மிக முக்கியமான விஷயங்களை வழக்கறிஞர்கள் எடுத்து வச்சிருந்ததை செய்தியாளர் மதன் பதிவு செய்ய கேட்டோம். அடுத்தடுத்து இந்த இதனால துணைவேந்தர்கள் நியமிப்பதில் காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், அதனால் மாணவர்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குல்ல. திரு விஜயன், மிக முக்கியமான ஒரு வழக்கில் உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. மீண்டும் செய்தியாளர் மதன் இணைகிறார். மதனுடன் பேசுவதற்கு முன்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி திரு வள்ளிநாயகம் இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்
மிக முக்கியமான ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. துணைவேந்தர்களை நியமிப்பதற்கான அதிகாரம் அரசுகளுக்கு வழங்கப்பட்ட விஷயத்துல தடை விதிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
சார். இது நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். அதாவது டூ ஃபிஃப்டி ஃபோர் த்ரீல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஒரு சப்ஜெக்ட் இப்போ it is common subject, concurrent subject இருந்ததுன்னா கன்கரண்ட் சப்ஜெக்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ட் ஒன்று இருந்ததுன்னு வைங்க, அந்த ஆக்டுக்கு அது மீறி இன்னொரு ஆக்ட் போட்டா அந்த ஆக்ட் வாய்டு அப்படின்னு அந்த ஆர்டிகிள் சொல்லுது. அதனால வந்து இப்போ ஏற்கனவே கல்வி வந்து சென்ட்ரல் காமன், அதாவது ஜெனரல் எட்ரில் இருக்குது. இப்போ இவங்க வந்து இப்போ இந்த யூனிவர்சிட்டி ஆக்ட் இல்லையா, சாதாரணமா என்ன அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கன்சர்ன்ட் ஆக்ட் இருக்கு, பேர் டக்குனு வர மாட்டாங்க. அந்த அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் இருக்கு இல்லையா, அது ஒரு ஆக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிளியரா அந்த it comes central சொல்லிட்டு அவங்க தான் டைரக்டா பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒரு தடவை டைரக்ட் கொடுக்குறாங்க முதல்ல இந்த இந்த கொள்கையை பத்தி, கல்விக் கொள்கையை பத்தி, அப்புறம் appointment of a member of the செலெக்ஷன் கமிட்டியில ஒரு ஒரு member suggested by union union government, that is U P S C, should be made a member அப்படின்னு போட்டாங்க. அது வந்து எதிர்த்து வந்து நம்ம சிஎம்ஏ பெரிய லாங் லெட்டர் எழுதியிருக்கிறாரு. அதனால இப்போ வந்து probably I don't know அந்த ரீசன், பட் என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு குட் ரீசன். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ட் இருக்கும்போது அதுக்கு விரோதமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஆக்ட் பண்ணா அது இன்னும் வாய்ட் ஆபினிஷோ மாதிரி டூ ஃபிஃப்டி ஃபோர் த்ரீல சொல்லுது. ப்ராப்ளி அதனுடைய பேசிஸை பார்த்தா பண்ணிருக்கலாம்.
வாதங்களை முன்வைக்கிறப்ப உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை நீர்த்து போகும் செயல் வகையில் அமைந்துவிடும் அப்படின்ற ஒரு வாதத்தை தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டு பேசுது.
இல்ல சார், பாருங்க, ரெண்டு கன்ஃபியூசன் சார், don't confuse.
அதை எப்படி பார்க்கலாம்? அடுத்து தமிழ்நாடு அரசுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னவாக இருக்கும்?
இல்ல, ஒன்று ஒரு நிமிஷம். அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து இவங்க ஒண்ணுமே ரத்து பண்ணல, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் that. உச்சநீதிமன்றம் என்ன சொல்றதுன்னா, governors power is to return the மசோதாக்கு without any delay and இந்த பர்டிகுலர் ஆக்டை பொறுத்தவரைக்கும் நாங்களே அலோவ் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. பட் அந்த அந்த மசோதா வந்து எஃபெக்ட் வரும்போது அதுல தகராறு வரலாம்ல. அதான் நான் அன்னைக்கு சொன்ன உதாரணம். செல்ல இன்னைக்கு வந்து நான் ஒரு நான் ஒரு ஆம்பளை, நான் ஒரு பெண் அப்படின்ட்டு ஒரு சட்டசபை மசோதா போச்சுன்னு சொன்னா அந்த மசோதாவை வந்து கவர்னரோ அல்லது பிரசிடென்டோ ஏத்துக்கணுமா? See, objects and reasons, whenever an act is passed, objects, reasons and why an act is passed காரணம் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் தான் you can introduce a bill to the state. அதனால see, any act you can pass. நாளைக்கு வந்து present C M shall be C M for ever act pass பண்ணலாம். ஆனா அது வந்து it should not be against law, it should not be against common sense, it should not be against morality and you should serve the purpose of the. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதனால சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை பத்தி இவங்க டச்சே பண்ண வேண்டிய தேவையில்லை. இப்போ இவங்க பாஸ் பண்ண ஆக்ட் அமெண்ட் பண்ணாங்க இல்லையா, அது சரியா தவறா அப்படின்னு சொல்லி ஸ்டே பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது எது எல்லா வகையிலும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு எதிர் அல்ல. புரிஞ்சுக்கிடுக்காத.
நிச்சயமாக நன்றி திரு வள்ளிநாயகம் இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. அதே போல இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மூத்த வழக்கறிஞர் திரு விஜயன், அதே போல செய்தியாளர் மதன் இருவருக்கும் நன்றி.